ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ எதுக்காக போடுறோன்னா, இந்த வீடியோ ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் பார்க்குறவங்களுக்காச்சும் தெரியுறதுக்காக போடுறது தான் இந்த வீடியோ. அதாவது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேரளா வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க. அதுபோக அதுலேருந்து தப்பித்து வீடு இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அதுக்கு உதவுவதற்காக ஒருத்தர் வந்து முன் வந்து 1000 ஏக்கர் தரேன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. நானும் இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு உங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். அவர் பேர் பாபி செம்மனூர், சரிங்களா? மேலே தெரியுறாரு பாருங்கள் ஃபோட்டோவில், அவர் தான். நீங்களும் வாழ்த்துங்க. முடிஞ்சால் உங்களோட விசேஷம் அவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக கான்டாக்ட் பண்ண முடியாதனால தான் இந்த வீடியோ போடுறேன். பாய்.